நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். பரலோகத்தின் தேவனை ஏறெடுத்து பார்த்து ஜெபித்த சிலுவையின் கள்வன் பரதீசின் பாக்கியம் பெற்றான். இதனை லூக்கா 23ஆம் அதிகாரம் 42 மற்றும் 43 ஆகிய வசனங்களிலே நாம் காண்கின்றோம். செபம் என்பது நமது புறக்கண்களையும் அகக்கண்களையும் தேவனை நோக்கி திருப்புவதாகும். நாம் எந்த சூழலில் இருந்தாலும் இயலாத நிலையிலும் நமது இருவித கண்களும் தேவனை நோக்குமானால் தேவனிடமுள்ள வெளிச்சம் நமது முகத்தையும் அகத்தையும் பிரகாசிக்கச் செய்து தரிசனங்கள் மூலமாக தேவ மகத்துவங்களை காணச் செய்யும். குற்றம் செய்த கள்வன் தண்டிக்கப்பட்டு தீர்ப்பிடப்பட்டு கழுமரம் ஏற்றப்பட்டான். அவன் செய்த தீமைகளுக்கு அவனுக்குரிய கொடும் தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவனுக்கு ஒரு பாக்கியம் அவனின் வாழ்வின் கடைசி நாட்களில் கிடைத்தது. இயேசுவோடு கூட சிலுவையில் இரண்டு கள்ளர்கள் அறையப்பட்டார்கள். அவர்கள் செய்த அக்கிரமங்களுக்காக அவர்கள் சிலுவையில் அறையப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்துவையும் குற்றவாளி என்று சொல்லி சிலுவையில் அறைந்திருந்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இரண்டு பேருக்கும் இயேசுவோடு மரிக்கும்படியான பாக்கியம் கிடைத்தது. ஆனால் ஒருவன் அந்த பாக்கியத்தை இயேசுவோடு வாழ்வதற்கும் அவன் பயன்படுத்தி கொண்டான். அதைத்தான் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அது என்னவெனில், குற்றவாளியாகிய இவன் குற்றமில்லாது சிலுவையில் ஏற்றப்பட்ட இயேசுவோடு கூட கழுமரம் ஏற்றப்பட்டதாகும். அவனுக்கு அந்த வாய்ப்பு கிட்டுச்சு. இது ரெண்டு பேருக்குமே அந்த வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் ஒருவன் அவன் தன் வாழ்வின் கடைசி நிமிடம் அதுவே என்று அவன் முடிவு செய்தான். அப்பொழுது அவன் சில கேள்விகளை தனக்குத்தானே கேட்டான். என்னோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிற இவர் யார்? நாம் கேள்விப்பட்ட இயேசு இவர்தான், இவராகத்தான் இருக்குமோ? இவர் என்ன குற்றம் செய்திருப்பார்? குற்றம் செய்ததற்கான முகாந்திரம் எதுவும் இங்கு யாரும் சொன்னது மாதிரி தெரியவில்லையே, என் காதுகளுக்கும் கேட்கவில்லையே. இவரை இன்னார் என்று அறிய என்ன செய்வது? என்ன செய்தால் இவரை நாம் அறிய முடியும்? சிலுவையிலிருந்து இறங்கி வரவும் முடியாது, யாரிடத்திலும் சத்தம் போட்டு கூப்பிட்டு கேட்கவும் முடியாது.
இதுவரையிலும் தேவனை தேடாது தனது கைப்பலனையே நம்பிய நான் இப்பொழுதாவது தேவனை தேட முடியுமா? இப்பொழுது நான் தேவனை தேடினால் அவர் எனக்கு பதில் தருவாரா? இதுவரையிலும் நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டதில்லை, பரலோகத்தை நோக்கி பார்த்ததில்லை, தேவனை தேடியதே இல்லை. இப்பொழுது நான் அப்படி ஆண்டவரை தேடும் பொழுது எனக்கு பதில் கிடைக்குமா? சரி, பதில் கிடைத்தால் இவரிடம் என்ன கேட்பது என்று தனக்குள் யோசித்துவிட்டு சற்றும் தாமதிக்காமல் தன் மனக்கண்களையும் புறக்கண்களையும் தேவனுக்கு நேராக ஏறெடுத்து ஜெபித்தான். என்ன ஜெபித்திருப்பான்? தேவரீர், நான் தகுதியற்றவன், எனக்கு கிடைத்த பெரும் பேற்றை தவறவிட்டவன், உம்மை விடவும் கைப்பலனை நம்பியவன், இப்பொழுதும் என்னோடு மரித்து கொண்டிருக்கும் இவர் யார் என்று எனக்கு காண்பியும். இந்த கடைசி நேரத்திலாவது எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் இழக்காமல் இருக்க எனக்கு கிருபை புரியும் என்று பரலோகத்தின் தேவனை நோக்கி அவன் செபித்தான். கள்வன் தேவனின் அருளை பெற்றான், தரிசனம் கண்டான், இயேசு தேவனுடைய குமாரன் என்று கண்டான். இயேசு தமது ராஜ்யத்தில் ராஜாவாக ஆளுகை செய்வதை கண்டான். இஸ்ராயேலின் மேல் ராஜாவாக வீற்றிருப்பதை கண்டான். சந்தோஷப்பட்டு இப்பொழுது தன் கண்களை இயேசுவுக்கு நேராக ஏறெடுத்தான். ஒரு சிறிய ஜெபம் செய்தான். அந்த ஜெபம் என்ன தெரியுமா? லூக்கா 23ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கள்வன் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியானை நினைத்தருளும் என்று அவன் வேண்டுதல் செய்தான். அவன் செபித்த உடனேயே அவனுக்குள் விசுவாசம் உருவாவதை கண்டார் இயேசு கிறிஸ்து. அது ஜெபமாக மாறுவது வரை அவர் அமைதியாக இருந்தார். இப்பொழுது ஜெபம் பிறந்தது. இயேசுவிடமிருந்து கிருபையுள்ள வார்த்தைகள் பிறந்தது. அதுதான் லூக்கா 23ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். பரதீசுக்கான அனுமதி கிடைத்தது. பாவிகள் பரதீசில் பாக்கியம் பெறும் முதல் அனுபவம் இந்த கள்வனுக்கு கிடைத்தது. கள்வன் அகக்கண்களால் பரலோக தேவனை ஏறெடுத்து செபித்தான். தன்னுடைய புறக்கண்களால் தன்னோடு மரித்து கொண்டிருக்கும் இயேசுவை ஏறெடுத்து பார்த்து செபித்தான். இயேசுவோடு செல்லும் அந்த பரதீசின் பாக்கியத்தை அவன் பெற்றான். தன் கண்களை பரலோகத்துக்கு ஏறெடுத்து ஜெபித்த போது தரிசனம் பெற்றான், பரலோக ராஜ்யத்தை கண்டான். தன் கண்களை இயேசுவுக்கு நேராக ஏறெடுத்து ஜெபித்த போது அவன் இந்த பூமியிலே மரித்தான், தேவனுடைய ராஜ்யத்தை இயேசுவோடு கூட பெற்றான். அன்பானவர்களே, நமக்கும் அந்த பாக்கியம் தரப்பட்டுள்ளது. நமது கண்கள் தேவனை அன்றாடம் நோக்குமானால் இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். நமது இழப்புகளிலும் மரண வழிகளிலும் முழு இருதயத்தோடு அவரை தேடுவோமானால் அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கும் பாக்கியம் கிடைக்கும். ஆனால் ஒரு கண்டிஷன் உண்டு. அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு முன்னாடி நம்மை போல மரணத்துக்கு நேராய் ஓடிக்கொண்டிருக்கின்ற, பாதாளத்துக்கு நேராய் ஓடிக்கொண்டிருக்கிற மக்களை மனம் திரும்ப செய்யும்படியான அவருடைய விசேஷித்த பிரதான கட்டளையை நிறைவேற்றுவோம் என்றால் அது ஆசீர்வாதமானதாக இருக்கும். அந்த கள்வனுக்கு இந்த பூமியிலே வாழும்படியான பாக்கியம் கிடைக்கவில்லை. கிடைத்திருந்தால் அவன் இயேசுவோடு வாழும்படியாக, இயேசுவோடு இணைந்து வாழும்படியாய் அவன் தன் காலங்களை பயன்படுத்தி இருப்பான். ஆனால் நமக்கோ இயேசுவோடு இணைந்து வாழும்படியான ஒரு பாக்கியம் தரப்பட்டிருக்கிறது. இந்த பூமியிலே 40 வருடமோ 50 வருடமோ 60 வருடமோ இயேசுவோடு இணைந்து வாழும்படியான ஒரு பெரிய பாக்கியம் தரப்பட்டிருக்கிறது. இந்த காலங்களிலே நம்மில் எத்தனை பேர் ஆண்டவரை அறியாத மக்களை இயேசுவுக்கு நேராக திருப்புகிற பணியை நாம் செய்வோம் என்றால் முடிவிலே அவரோடு கூட அவருடைய ராஜ்யத்திலே பிரவேசித்து என்றென்றும் ஆனந்த களிப்போடு கூட இருக்க முடியும். நாம் எதிர்பார்த்து ஏறெடுத்து பார்த்த ராஜ்யத்தை நாம் சொந்தமாக அனுபவிக்க முடியும். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நன்றியோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, அந்த கள்வன் உம்மை ஏறெடுத்து பார்த்து பரதீசின் பாக்கியத்தை பெற்றான். நாங்களும் ஆண்டவரே உம்மை ஏறெடுத்து பார்த்து செபித்து உம்மோடு வாழும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. ஆனால் அந்த கள்வனுக்கு உம்மோடு வாழும், இந்த பூமியில வாழும் பாக்கியம் கிடைக்கவில்லை. அவனுக்கு பரதீசில சென்று வாழும் பாக்கியம்தான் கிடைத்தது. எங்களுக்கு இந்த பூமியை நாங்கள் இன்னும் அனுபவிக்க எங்களுக்கு இடம் தந்திருக்கிறீர். ஆகையினாலே எங்களோடு கூட ஆண்டவரே அநேகர் பாவத்துல மரித்து கொண்டிருக்கிற மக்களை எங்களோடு கூட அவர்களையும் ரட்சிப்புக்கு நேராய் வழி நடத்துகிற உம்முடைய திருப்பணியை நாங்கள் செய்ய எங்களை உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவரே எங்களோடு கூட அநேகர் உம்முடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கத்தக்கதாக நாங்கள் ஆயத்த பணிகளை செய்ய கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் புரியும். உம்முடைய வரங்களை தாரும் ஆண்டவரே, உம்முடைய கிருபையுள்ள வார்த்தைகளை தாரும், உம்முடைய ஆற்றலை எங்களுக்கு தாரும். அற்புதங்களும் அடையாளங்களும் எங்கள் மூலமாய் நடைபெறட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.